நாங்கள் இப்போ Orisha வில் Ampani காடு அப்படின்ற ஒரு காட்டில் இருக்கோம். இந்த காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹீல்ஸ் தான். அந்த பேக்ரவுண்டில் பார்த்தாலே தெரியும், சும்மா வளைஞ்சி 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 ஒரு பம்பாட்டம். ஸோ அந்த காட்டில் தான் நாங்கள் இப்போ ஏறிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு கியரில் தான் இந்த காட்டில் ஏறும். ரொம்ப டேஞ்சரான ஒரு ஏரியா அப்படிலாம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு டேஞ்சர் தான். ஸோ சின்னதாக ஒரு சினிமாட்டிக் வியூ பார்த்துட்டு வந்துருங்க.
அதில்
நான் Orisha வரும்போது Ampani காடுற பயங்கரமான காடுற திருட்டு ஏரியாடா, ஃபுல்லாக ஹீல்ஸ், அந்த ரோட்டில் ஓட்டவே முடியாதுன்னு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அந்த காட்டில் தான் இப்போ நாங்கள் ஏறிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த வளைவு பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட திம்பங்காடு வளைவு இருக்குல்ல, அந்த மாதிரி வளையுது. ஸோ இது ரொம்ப டேஞ்சரான ஏரியா. வந்த வழி பாருங்க. ஸோ இது ரொம்ப டேஞ்சர்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு டேஞ்சர் தான். ஆனால் ரொம்ப ட்ரைனிங்கான டிரைவர்கள் மட்டும்தான் இந்த ரோட்டில் ஓட்ட முடியும்.
எவ்வளோ செடி தழைகள் இருக்குது பாரு, எவ்வளோ மரங்கள் இருக்குது பாரு, அதில் இருக்குது பாரு தலை.
அந்த காட்டுக்கு நெருங்கி விட்டோம். இதோ Ampani காடு ஸ்டார்ட் ஆகி விட்டன. இங்கேருந்து தான் காடு ஏற போகிறோம். ஸோ கியர் மாற்ற ஆரம்பிச்சிடலாமா? Let's do it.
ஏய், என்ன ஒருத்தர் சண்டை போடாதீங்க.
இல்லை, எவ்வளோ சண்டை போடுது போகிறேன். இவ்வளோ ஷார்ட்ஸ் பார்த்தீங்களா? இதெல்லாம் அம்பானி காடு ஏறுறதுக்கு ஒரு பாதி தான் ஏறி இருக்கும். இன்னும் பாதி இருக்கு, பாதி இருக்கா, இன்னும் நிறைய இருக்கா? அப்படின்னா
அப்படின்னா தெரியல.
என்னண்ணா இந்த லைனே ரெகுலராக ஓட்டுறேன்றீங்க, இது கூட தெரியலன்றீங்க.
நான் எங்க ரெகுலர் ஆகிட்டு மூணாவது சிங்கிள்.
ஆஹா, கேதர் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு சிங்கிளே கேதர் பண்ணிடணும். ஓ, இது இத்தனை கிலோமீட்டர், இது இங்கே இருக்குது, அது அங்கே இருக்குது அப்படின்ட்டு. கடந்த 3 நாளாக இங்கே ஹோலி பண்டிகை நல்லா கோலாகலமாக கொண்டாடுறாங்க. அது எப்படி தெரியுதுன்னா, அங்கே தெரியுது பார்த்தீங்களா லாங்கில். ஸோ இந்த மாதிரி க்ரௌட் அதிகமாக இருந்தால் தான்ப்பா தெரியுது. ஆனால் எல்லாரும் கொண்டாட்டம் கொண்டாட்டம், செம டான்ஸு. இதை பார்த்தா ட்ரம்ஸ்னாலே ஒரிசால நல்லா ஃபேமஸுங்க ட்ரம்ஸ் அடிக்கிறது இல்லை. எப்படி சொல்கிறேன்னா,
மகாராஷ்டிராவில் தான்.
இல்லை ஒரிசாலையும் நல்லா இருக்கும்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து இந்த பேட்டை படத்தில் கூட அந்த ட்ரம்ஸ் வரும்ல, அந்த ஒரிசா ட்ரம்ஸ் தானே வச்சு அவர் கம்போஸ் பண்ணியிருப்பார் ஒரு சாங், ஃபஸ்ட்டு சாங்கு. ஸோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். ஆனால் மகாராஷ்டிராலே சூப்பராக இருக்கும். ஒரிசால இந்த மாதிரி சும்மா டம்மு டும்மு டும்மு டும்முன்னு சவுண்டு நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ஹோலி பண்டிகை ஆட்டுங்குது, வரிசையாக ஒரு பெல்ட்டை போட்டுக்கிட்டு பாருங்களா, ஹோலி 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 ஹோலின்னு எத்தனை பேருக்கு தான் காசு கொடுக்குறது?
இல்லை இல்லை,
வந்து வந்து ஹோலி ஹோலின்னு சொல்லி நம்மக்கிட்ட காசு கேட்டு நம்ம என்ன பண்ணுறது? ஒருத்தர் கொடுக்கலாம், ரெண்டு பேரும் கொடுக்கலாம்.
நானும் இது வரைக்கும் 40 ரூபாய் கொடுத்துட்டேன்.
40 ரூபா கொடுத்துட்டீங்க 4 பேர்த்துக்கு.
ஆஹா, எல்லா இடத்துலையும் சுற்றினே வரணும் ஏமா
இது என்ன ஒரு நவ்பாடாவா?
நவ்படா தாண்டி போயிட்டு
நவ்பாடா தாண்டி போயிட்டுருக்குமா?
நீலி சூழியம்.
நாங்களும் வரும்போதே கை நீட்டிடுறாங்க, நிறுத்து நிறுத்து நிறுத்து, ஓலி ஓலி ஓலின்னு சொல்லி இருக்காருங்களே. ஹாப்பி ஹோலி. கருகருத்தவளே கரி நீல கண்ணால. என்ன ஆச்சு வண்டி? ஏங்க புகஞ்சிட்டு இருக்குதுங்க, இங்கே பாருங்கப்பா. வரும்போது இல்லை, இப்போதான் புகஞ்சிட்டு இருக்குது. ஹைவேல கூட சின்னதாக ஒரு ஊருங்க. அது ஊருக்குள்ளே சின்ன நிறைய கடைங்க, ஒரு 4-5 கடை. சரி, காலையில் சமையலுக்கு தான் வாங்கிக்கலாமா? ஆஃபீஸில் வேலை இல்லையாம்மா?
நண்பர்களே, காலையில் மணி வந்து 12 மணி ஆக போகுது. எங்கே இருக்கோன்னா அம்பானி காட்டு. நான் சொன்னல பார்த்தீங்களா, அம்பானி காட்டு கொஞ்சம் முன்னால் இருக்கோம். நான் வரும்போதே சொல்லியிருப்பேன், நான் பகலில் வந்து கண்டிப்பாக காட்டுறேன் அப்படின்ட்டு. ஸோ பகலில் தான் கரெக்டாக போயிட்டு இருக்கோம். இன்னொரு 15 கிலோமீட்டர் தான் அம்பானி காடு. நான் நார்மலாக காட்டுறதோட ஒரு புது வியூவாக ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். ஸோ நல்லா இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நல்லா இல்லைனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், ப்ரோ இது குறை இருக்குது, இது கொஞ்சம் இது குறை இருக்குது, கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
குறைன்னா சொல்லுங்க, இவரு போய் ரெடி பண்ணி விடுவார்.
அதை கொஞ்சம் அடுத்துட்டே வருவோம், கொஞ்சம் பட்டி டிகிரி பண்ணிடுவோம். என்ன நடந்துச்சுன்னா, காலையிலேருந்து போய் காய்கறி வாங்கிட்டு வந்து சமையல் செஞ்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. அம்பானி காடு தாண்டி சாப்பிட்டு அப்புறமா எடுத்துகிட்டு கிளம்புறோம். நாங்கள் ஒரு கணிப்பு வச்சுருக்கோம், இந்த டைமில் இப்படி பாஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஸோ நிற்காம போயிட்டே இருக்கோம். நவீனி எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக நான் சொல்லவே இல்லை. நம்ம வந்து பெங்களூர் போகிறோம். பெங்களூர் தும்கூர் ரோடு தான் நம்ம லோடு இறக்குற பாயிண்ட்டு. ஸோ நாளைக்கு இல்லை, நாளா நாளைக்கு காலைல, இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை இறக்கிடலாமா? வியாழக்கிழமை இறக்கிடலாம் காலையில். அப்படியே ஒரு கணிப்பு. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. புலம்பு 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 புலம்பு.